எனக்கு ஜூன் முப்பதாம் தேதி வலி வந்துச்சு. அப்ப கூட நான் நினைச்சிட்டேன், நான் ஒரு என்ன என்ன ப தப்ப பதிவு பண்ணிட்டேன்னா, கடைசி நாள் முப்பதாம் தேதியா குழந்தை பிறக்கும், ஒன்னாம் தேதி பிறந்தா நல்லா இருக்குமேங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தை வேற பதிவு பண்ணிட்டேன். அதே மாதிரி இவன் ஒன்னாம் தேதி தான் பிறந்தான். நல்லா வலி வெயிட்டு மூணு புள்ளி அறுநூத்தம்பது வெயிட் இருந்தான். எனக்கு வயசு பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு வயசு. வெயிட்டு நான் வந்து நூறு கிலோ வெயிட்ல இருந்தேன். தண்ணியே இல்லை எனக்கு, பனிக்குடம் உடஞ்சி தண்ணியே கொஞ்சம் தண்ணி தான் இருந்தது. அப்புறம் தொப்புள் கொடி மாலையை சுத்திட்டு தான் வந்தான். அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வெயிட் பார்ப்பாங்க. அப்புறம் இந்த தொப்புள் கொடி, அதாவது குழந்தை சுத்திட்டே தானே இருக்கு, அது எங்கனாலும் பிடிச்சு விளையாடும், எப்படினாலும் பண்ணும். ஆனா இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு என்ன சொல்லிடுவாங்கன்னா, சிசேரியன் பண்ணிடணுங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. ஆனா இவன் என் குழந்தை, நான் இவ்வளவு வயசுல இவ்வளவு வயசு இல்லை எனக்கு பார்க்க நான் எங்காதான் தெரிஞ்சுக்கிட்டேன் என்ன நான் அப்படி வச்சுக்கிட்டேன். ஆனா அந்த மகப்பேறு அனுபவிச்சு குழந்தை வெளியில வந்தப்போ அதுக்கப்புறம் நான் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டேன்.